அன்பர்கள் என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் மனித பிறவியாவது எடுக்க வேண்டும். அடே, நீ ஞானியாக வேண்டாம் இருக்கு, ஞானியாக இருக்கட்டப்பா, அது அது கோடி கோட்டம் இருப்பான். மீண்டும் மனித பிறவி எடுக்கணும் அல்லவா? அதுக்கு தான் ஐயா புண்ணியம் செய்ய ஜீவாரணி ஒழுக்கம். நீ மீண்டும் மனித பிறவி எடுக்கணும். மனித தேகத்துக்குள் தான் அற்புத சக்தி இருக்குது. ஆறாதாரம் அடங்கியிருக்கு. அங்கே ஐம்பத்தொரு அச்சரம் இருக்குது. மூலாதாரம், சுவதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதக விஸ்தி என்றும், சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியா பஞ்சாவஸ்தை என்றும், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்றும், கோஷமைந்தும் பூதமைந்தும் அவஸ்தையைந்தும் ஆதார ஆதாரமாறும் இப்படி அடுக்கடுக்காக அமைக்கப்பட்டிருக்கு இந்த வீட்டுக்குள்ளே. இந்த தேகத்தை எடுப்பதற்கே நீ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கோடான கோடி புண்ணியம் செய்தால் அன்றி மனித தேகம் கிடைக்காது. நீங்கள் பறவை இனங்கள்லாம் பார்த்துருந்தா தெரியும், ஒரு காலை ஊனிக்கிட்டு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும். எல்லா ஜீவராசிகளும் கடவுள் நோக்கி தவம் செய்யும். அதனால் தவம் இருந்து எடுத்த ஜென்மம் இந்த ஜென்மம். அப்படி எடுத்த ஜென்மம் மீண்டும் நரகத்து போகாமல் இருப்பதுக்கு என்ன உபாயம்னா, அதுக்கு தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான். ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான் அந்த மீண்டும் மர மனிதனை மனிதனாக்குவதும். ஜீவகாருண்ய ஒழுக்க நூல் எப்படி என்று கேட்டான், மனிதனை மனிதனாக்கும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய ஆற்றல் என்று கேட்டான், மனிதனை தேவனாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய ஆற்றல் மனிதனை சித்தனாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் ஆற்றல் என்னன்னு கேட்டால் மனிதனை ஞானியாக்கும். ஜீவகாருண்யத்தின் ஒழுக்கத்தின் ஆற்றல் மனிதனை கடவுளாக்கும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் நூல் ஜீவகாருண்யம் என்று சொல்லப்பட்ட நூல் மனிதனை நிலை உயர்த்தும், எல்லா வல்ல பரபெருமமாக்கும். அப்பேற்பட்ட நூல் தான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும்.